தலைப்பிலான உடைய இயக்குனர் ஐயா பாலுமணிவண்ணன் அவர்களுடைய புத்தகத்தினை வெளியிடுகிற அரிய வாய்ப்பினை வழங்கியிருக்கிற புதுமை இலக்கிய திடலுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த காரியத்திற்காக இந்த அரங்கம் பயன்பட வேண்டும் என்று தொடங்கப்பட்டதோ, உடைய பெரியப்பா இறையனார் அவர்கள் தொடங்கி அதற்கு பிறகும் பல்வேறு பொறுப்பாளர்கள் தொடர்ச்சியாக புதுமை இலக்கிய தென்றலை சரியாக இருபது ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதே நமக்கு மிக மகிழ்ச்சியான ஒன்றாகும். இத்தகைய புத்தக வெளியீடுகள் நிறைய நடைபெற வேண்டும். நம்முடைய எழுத்தாளர்கள், நம்முடைய பெருமக்களுடைய புத்தகங்கள் எல்லாம் அனைவருடைய கவனம் பெறுகிற வகையிலே இந்த அரங்கம் அதற்கான வாய்ப்பை வழங்க வேண்டும். இலக்கியம் என்பது பொழுது போக்குவதற்கானதல்ல, இந்த சமுதாயத்தின் பழுதை நீக்குவதற்கானதாக பயன்பட வேண்டும் என்கிற நோக்கோடு. அதனாலதான் பேரை வந்து இல்லைன்னா வெறும் அது வெறும் இலக்கிய தென்றலாக இருந்திருக்கும். நிச்சயமா அதுல எனக்கு தெரிஞ்சு பெரியப்பா ஆசிரியர் இவங்களுடைய தலையீடெல்லாம் இல்ல, அவங்களுடைய நோக்கம் இல்லாமல் அந்த தலைப்பு வந்திருக்காது. ஏன்னா அது வெறும் இலக்கிய தென்றல்லாம் என்ன இலக்கிய தென்றல், அதுல புதுமை இல்லைன்னா எதுக்கு அப்படின்னு தான் அதனுடைய அதனுடைய தொடக்கம் வந்திருக்கும். எனவே அந்த பணியை இந்த அமைப்பு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. அதிலும் ஐயா பாலுமணிவண்ணன் அவர்களை பற்றி ஏற்கனவே அவர்கள் சொன்னதைப் போல ரொம்ப சாதாரண வழக்குகளில் சொல்வதென்றால் பிழைக்க தெரியாதவர் என்பார்கள். அல்லது நெளிந்து வளைந்துதான் பிழைக்க வேண்டும் என்றால் அவர் பிழைக்க தெரியாதவர் தான் என்று சொல்ல அளவு தான் அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. ஆஹ் எங்கேயும் இந்த இயக்கம் எதை போதித்ததோ அந்த சுயமரியாதை உணர்வுக்கு கொஞ்சமும் குறைவு ஏற்பட்டு விடாமல் தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொண்டவர்கள். ஏராளமான புத்தகங்களுக்கு சொந்தக்காரர். அறிமுகரையிலே அக்கா இறைவர்கள் சொன்னதை போல எழுதி கொண்டே இருப்பதும் அதை வழக்கமான உரைநடை என்கிற பாணியில் அல்லாமல் உரையாடலாக மாற்றி எழுதுவதும் அவருக்கு மிகவும் பிடித்தமானது. ஒரு டாக்குமெண்ட்ரிக்கான ஸ்கிரிப்ட் வேணும் அப்படின்னாலும் அது டாக்கு டிராமாவா தான் அவர் மைண்ட்ல வேலை செய்யும். ஏன்னா அந்த கதை, திரைக்கதையாக்கம் இதை ஒட்டியதான் அவருடைய அவருடைய சிந்தனை போக்கு. இதை எப்படி எளிமையாக கொண்டு போய் சேர்ப்பது என்பதற்கானதாகவே அமையும். இந்த புத்தகத்திலேயும் அப்படியான முயற்சியை பல இடங்களில் அவர்கள் செய்திருக்கிறார்கள். திராவிட இயக்கம் திரைத்துறையில் ஆற்றியிருக்கிற பங்கு, திரைத்துறை திராவிட இயக்கத்திற்குள் நிகழ்த்தி இருக்கிற வினை, இது இரண்டுமே பேசப்பட வேண்டியது. இந்த புத்தகம் அதில் ஒரு பகுதியை பேசியிருக்கிறது.
திராவிட இயக்கம் மிகச் சரியாக அந்தந்த காலத்து ஊடகங்களை தொடர்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நவீன அமைப்பு. ஏன்னா அந்த நவீனம் என்கிற சொல்லை நாம் பயன்படுத்தவில்லை, நம்ம புதுமைன்னு பயன்படுத்துறோம். ஆனா புதுமை எல்லாம் இலக்கியவாதிகள் ஏற்றுக்கிறது இல்லை. அவன் வந்து நவீனம் என்று இருந்தால்தான் இலக்கியவாதிகள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று. ஆனால் இந்த இயக்கம் எப்போதும் புதிய புதிய அறிவியல் நுட்பங்களை, கருவிகளை, தொழில்நுட்பங்களை பயன்படுத்திக் கொண்டே வந்திருக்கிற இயக்கம். அதனால்தான் இன்றைக்கும் இந்த ஏஐ யுகத்திலும் ஏஐ வைத்து தவறு செய்பவர்களையும் நம்மால் கண்டுபிடிக்க முடிகிறது. கீழடியை காட்டுவதற்கு கர்நாடகத்து பார்ப்பனர்களை போல வேஷம் போட்டு ஒரு ஏஐ கிரியேட் பண்றான் அப்படின்னா அதை எடுத்துக்காட்டி அதே ஏஐல பதில் கொடுக்க, அதே செயற்கை தொழில் செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தியே பதில் கொடுக்கிற அளவிற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்றால் இன்றைக்கு நேற்று அல்ல, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதை பயன்படுத்தி இருக்கிறோம். அப்படி பெரிய அளவிற்கு வளர்ந்து வந்த நாடகத்துறையில இருந்து முகிழ்த்து பேசாத திரைப்படங்களாக இருந்து பிறகு பேச தொடங்கி, ஒரு ஊர்ல ரொம்ப சாதாரண வழக்கமா ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்களே, இந்த மாதிரி பேசாம இருந்த புள்ள திடீர்னு பேசி வாயை திறந்த உடனே அம்மா எப்ப தாலி ஏற்பாடு கேட்டுச்சு அப்படின்னு ஊர்ல ஒரு வழக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி அது வரைக்கும் பேசாம இருந்த தமிழ் சினிமா பேச ஆரம்பிச்சு நேரா புராண படங்களுக்குள்ள போயிட்டாங்க. இதுக்கு நீ பேசாம இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அந்த காலகட்டத்திலிருந்து தாண்டி அது சமகாலத்தை பேச வருவதற்கே ஏறத்தாழ பத்தாண்டுகளுக்கு மேல் ஆயிருக்கிறது. அந்த பத்தாண்டுகளுக்குள்ளே கொஞ்சம் அதுக்கடுத்து அந்த பத்தாண்டுகளே நேரா சமகால படங்களுக்குள்ள அவ்வளவு வேகமா வந்துட முடியல. ஒரு கணக்கில் சொல்ல முடியாத புராண அந்த கதைகளில இருந்து தொடங்கி அப்புறம் அப்படியே வரலாற்றுக்கு வந்து அரசர்கள், அதை சுத்திய கதைகள், இப்படியெல்லாம் போய்விட்டு அதற்கு பிறகு சமகாலத்துக்கு வந்தது. இதில் எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் போடுற பந்தில எல்லாம் சிக்ஸர் அடிச்சதுதான் திராவிட இயக்கம். நீ அபிமன்யு கதையை கொடுத்தாலும் அபிமன்யு கதையிலையும் இந்த திராவிட இயக்கத்தினுடைய உணர்வு வரும். மந்திரி குமாரி என்றாலும் அதுல திராவிட இயக்கத்தினுடைய உணர்வு வரும்.
கர்ணன்.
ரங்கோன் ராதா என்றாலும் அதுல வரும். என்னதான் காங்கிரஸ் இயக்கத்திலேயே இருந்தாலும் கூட, காங்கிரசுக்காகவே படம் எடுத்தாலும் கூட, தில்லானா மோனாம்பாளிடம் வைத்தியை வைத்துக் கொண்டு நம்முடைய பிரச்சாரத்தை ஏ பி நாகராஜனே செய்ய வேண்டியிருக்கிறார். அதனால இந்த இயக்கம் இந்த இயக்கத்திற்கு உள்ளேயே இருப்பவர்களால் மட்டும் அந்த படைப்புகள் வழங்கப்பட்டது என்று நாம் சொல்ல முடியாது. இது பெரும் தாக்கத்தை நிகழ்த்தி இருக்கிறது. அன்று தொடங்கி இன்று வரைக்கும் நான் திராவிட இயக்கத்தம் என்று சொல்லாதவர்கள் கூட இந்த சிந்தனையை தாண்டி படம் எடுத்து விட முடியாது. சமகாலத்துல, ஏன்னா உங்களுக்கு தெரியும், அண்மை காலத்துல புத்தக கண்காட்சிகளில் போகிற போது ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். குறைந்தபட்சம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீத கடைகள்ல ஒரே ஒரு புத்தகமாவது பெரியார் புத்தகத்தை எடுத்து வச்சிருப்பாங்க. எதுக்காகனா, எங்க கடையில இதெல்லாம் இல்லைன்னு விட்டுட்டு போயிடாதீங்களா, எங்க கடையில பெரியார் இருக்காரு அப்படின்னு காட்டுவதற்காக. நீங்க அதற்கு முன்னால் பெரியார் புத்தகங்கள் இருந்தால் நம்ம கடை இருக்கும், அதை தாண்டி ஒன்று இரண்டு கடைகள் இருப்பதே அபூர்வம். நம்ம ஆளு கடை போட்டான்னால நம்ம ஆளு கடை கொடுக்கறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. அதை தாண்டி நம்முடைய உணர்வாளர்கள் தான் அரிதாக பெரியார் புத்தகங்களை வைப்பார்கள். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பெரியார் புத்தகங்களை வைக்க வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது என்றால், அப்படி இன்றைக்கு சமகால திரைப்படங்கள் உட்பட திராவிட இயக்கத்தை பதிவு செய்தே ஆக வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. சுதா கோங்கரா படம் எடுத்தாலும் கூட சுயமரியாதை திருமணம் போட்டு கருப்பு சட்டையோட படம் எடுக்கிறது. ஏன்னா நீங்க முற்போக்காக காட்ட வேண்டுமா, பெண்ணிய பெண்ணியத்தை காட்ட வேண்டுமா, ஜாதி எதிர்ப்பை காட்ட வேண்டுமா? திராவிட இயக்கத்தை இவ்வளவு நாள் தெரிந்தே தவிர்த்து வந்திருக்கிறார்கள். நம்முடைய கழக பொருளாளர் ஐயா குமரேசன் அடிக்கடி சொல்வார்கள், என்ன புரட்சின்னு பேச வந்தா இடதுசாரி இயக்கத்தை பத்தி மட்டும் பேசுறாங்களே தவிர எங்கேயுமே திராவிட இயக்கத்தை பத்தின பதிவுகள் பெருசா இல்லையே அப்படின்னு கேட்பார். இன்றைக்கு அப்படி அல்ல. இன்றைக்கு எல்லா இடங்களிலும் அதற்கான பதிவுகள் வர வேண்டிய அவசியம் எழுந்திருக்கிறது. அது வரைக்கும் ரொம்ப யோசிச்சுட்டு இருந்த ஆட்கள்லாம் இன்னைக்கு இல்ல, பரவாயில்ல நானும் கருப்பு சட்டை போட்டு நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் என்று பலர் வந்திருக்கிறார்கள். இதற்கு நெடும் போராட்டத்தை நாம் நடத்தி இருக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் இந்த திரைத்துறையை திராவிட இயக்கம்தான் நிரப்பி இருந்திருக்கிறது எல்லா இடங்களிலேயும். அது கதை வசனகர்த்தாக்களிலே தொடங்கி நடிகர்கள் அத்தனை பேரும் நம்முடைய ஆட்களாக இருந்த ஒரு காலகட்டம் என்று ஒன்று இருந்திருக்கிறது. பிறகு அப்போ ஏ பொலிட்டிக்கலாக இந்த அரசியல் அற்றதாக அல்லது ஒரு அரசியல் சிந்தனை சார்ந்ததாக இருந்துவிடக் கூடாது என்கிற நோக்கோடு திரைப்படங்கள் உருவாக தொடங்கிய தொண்ணூறுகளுக்கு பிறகு அந்த இடத்தை மீண்டும் நாம் இன்றைக்கு எட்டி பிடித்திருக்கிறோம், அடைந்திருக்கிறோம். ஒரு சிறிய இடைவெளியை தாண்டி இன்றைக்கு அடைந்திருக்கிறோம். எனவே திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றை, தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, தமிழ் சினிமாவுடைய வரலாற்றையும் நம்மால் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. எல்லாம் ஏதோ இடத்துல வந்து பின்னி பிணைந்து அதனுடைய இலைகள் உள்ளே புகுந்து வரும் என்கிற அளவிற்கு இருக்கிறது. இந்த புத்தகம் அதில் திரைத்துறையை, அதை ஒட்டி நடந்த அரசியல் நிகழ்வுகளை குறித்து எழுதப்பட்ட புத்தகம். இதுல வந்து திரைப்படங்களுடைய பட்டியலையோ திராவிட இயக்கத்தினுடைய திரை கலைஞர்களுடைய பட்டியலையோ அவருடைய சாதனைகளையோ எதிர்பார்த்து இந்த புத்தகத்தை நீங்க படிக்கக்கூடாது. இந்த புத்தகம் வேறொரு பார்வையிலிருந்து எழுதப்பட்ட புத்தகம். எனவே அதை வெளியிடுகிற வாய்ப்பு மிக மகிழ்வானது. இன்னும் அவற்றை இது சொல்லியிருக்கேன், இந்த இன்னொரு பகுதியில இருந்தும் நீங்க புத்தகத்தை எழுதுனீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஒரு அறிவிப்பை அவரே சொல்வாருன்னா, அவருக்கு நேற்று ஒரு கரு வந்து நேற்று இரவு எப்படியாவது என்னை பிடிச்ச இந்த விஷயத்தை சொல்லியே ஆகணும் என்று இரவே இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஐயா அவர்களே அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று ஐயா நம்முடைய பாலுமணிவண்ணன் அவர்கள் கேட்டபோது, சமகாலத்தில் இந்த அரசியலையும் திரைத்துறையினுடைய போக்கையும் அதற்குள் இருக்கிற அரசியலையும் புரிந்து அதை குறித்து பேசக்கூடியவர்களில் முதன்மையானவராக முக்கியமானவராக இருக்கக்கூடிய அருமை தோழர் சுகுணா திவாகர் அவர்களை நிச்சயம் இந்த நிகழ்ச்சிக்கு அழைக்க வேண்டும் என்று கருதினோம். அவர் பல்வேறு ஊடக அனுபவங்களை பெற்றவர், நெடுநாளைய எழுத்து அனுபவம் பெற்றவர், மிக நுணுக்கமாக தன்னுடைய கருத்துக்களை பதிய வைக்கக்கூடியவர்கள். அவர் இந்த புத்தகத்திற்கு வந்து அது தொடர்பான தன்னுடைய கருத்துரையை வழங்க இருப்பது நமக்கு கூடுதல் மகிழ்ச்சி. நிகழ்வில் பங்கேற்று அறிமுகரை ஆற்றியிருக்கிற அக்கா இறைவி, நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கிற புதுமை இலக்கிய தென்றலினுடைய தலைவர் பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம், அதே போல இந்த புத்தகத்தினை குறித்த ஆய்வுரையினை வழங்க இருக்கிற எழுத்தாளர் இளவரசி சங்கர், நிகழ்விற்கு வரவேற்புரை ஆற்றியிருக்கிற தோழர் கலையரசன், நன்றியுரை ஆற்றியிருக்கிற பதிப்பாளர் ஐயா துரைராஜ். ஏன்னா இவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப பாராட்டப்பட வேண்டியவர். அந்த ஊக்கம் அவரிடமிருந்து வராவிட்டால் இந்த ஆக்கம் இன்றைக்கு வெளிவந்திருக்காது. அதை வழங்கி இருக்கிற ஐயா துரைராஜ் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்விற்கு ஏராளமாக பங்கேற்று எழுத்தாளரையும் அவருடைய முயற்சிகளையும் ஆதரிக்க வருகின்றிருக்கிற தோழர்களாகிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.